ஹை காய்ஸ், இப்போ ஈவினிங் டைம் ஆயிடுச்சு.
என்னம்மா செய்கிறது?
நைட்டுக்கு தான் வந்து இந்த பார்த்தீங்கன்னா வத்த குழம்பு.
ம் ம்
வத்த குழம்புல வெண்டைக்காய் வத்த குழம்பு.
எத்தனை நாள் வெண்டைக்காய் வாங்கிட்டு வந்த?
வெண்டைக்காய் வாங்கிட்டு வந்து ஆச்சு. ஆனால் நான் எங்கே உழவர் சந்தைக்கு போயிட்டு வரும்போது வாங்கிட்டு வந்தேன்.
பத்து நாள் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன்.
குக் பண்ணவே முடியல.
அதான் பத்து நாள் ஆச்சு.
என்ன ரீசன்றது தெரியல. ஆனால் ரீசன் தான் ஃபஸ்ட்டு கொஞ்சம் ஹெல்த் பிரச்சனையாக இருந்தது, உடம்பு சரியில்லை, கோல்ட் ஆகிட்டு இருந்தது. ஸோ அதனால தான் வெண்டைக்காய் வத்த குழம்பு செய்யறதுக்கு தக்காளி சேர்க்கணும்.
ம் ம் ம்
தக்காளி முடிஞ்சிச்சு. ஸோ அதனால தக்காளி சேர்க்க வேணாம்லாம் சொல்ல மாட்டேன். எங்கள் வீட்டில் தக்காளி முடிஞ்சு வாங்கிட்டு வரணும். ஸோ அதனால தக்காளி கறி கொஞ்சம் வந்து கூட வந்து புளி வச்சுருக்கேன், புளி தண்ணி கரைச்சல். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ஆனியனை பா பார்ப்போம். ஸோ ஆனியன் வந்து எடுத்துக்கலாம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். கடலப்பருப்பு ஒரு ரெண்டு ஒன்றரை ஸ்பூன் போட்டிருக்கேன். இந்த ஸ்பூன் அளக்கலை, ஆனால் வேறு ஸ்பூனில் ஒரு ஒரு ஸ்பூன் கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு ஒரு ஸ்பூன், அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் வந்து மிளகு, ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஒரு ஸ்பூன் கொஞ்சம் கம்மியாக வந்து கருப்பு எள்ளு, ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து வேர்க்கடலை, வறுத்த வேர்க்கடலை அது வந்து வச்சுருக்கேன். ரோஸ்டர் பீனட் வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் பச்சரிசி ஒரு ஒரு ஸ்பூன் வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உரிக்காமல் வாஷ் பண்ணி ட்ரையிலேருந்து பூண்டு வச்சுருக்கேன். காஞ்ச மிளகா, காஷ்மீரி சில்லி காரத்துக்கு எடுத்திருக்கேன். வே நம்ம வந்து பார்த்திங்கன்னா வெண்டைக்காயை நம்மளுக்கு எந்த சைஸ் வேணுமோ, ஸோ ஸ்கொயர் டைப்லேயும் கட் பண்ணிக்கலாம், இந்த மாதிரி சைட்லேயும் கட் பண்ணிக்கலாம். அது உங்களோட விருப்பம் தான். நான் இந்த மாதிரி கட் பண்ணி நான் ஃபஸ்ட்டு வெண்டைக்காய் நல்லா வாஷ் பண்ணி அந்த ட்ரை எல்லாம் தண்ணியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா டிப் பண்ணி எடுத்துகிட்டு தான் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இப்போ அதெல்லாம் ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம்.
சரி.
அடுப்பு ஆன் பண்ணிடுவோம். சட்டி தான்.
ம்
ஸோ கீழே ஆன் பண்ணிவிட்டு ஆன் பண்ணியாச்சு.
ம்
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒன் பை ஒன்னாக பார்த்துக்கலாம் வாங்க.
ம்
பண்ணி நம்ம வந்து மண்சட்டி கடாய் தான் வச்சுருக்கேன். ஸோ வந்து மிஸ்டர் கோல்டு ஆயில் வந்து எடுத்திருக்கேன். இது ரெண்டாவது பாக்கெட்டு ஓப்பன் பண்ணியாச்சு. கொஞ்சம் ஆயில் வந்து ஊற்றிக்கலாம். இப்போ வந்து இதை வந்து எடுத்து வச்சுட்டு வந்துடுறேன். ஆயில் வந்து இந்த கேனில் வந்து ஊற்றிக்கலாம். இந்த கேனில் வச்சு ஸோ இதை வந்து கீழே அப்போ தான் பாக்கெட்
பார்க்கலாம் இன்னைக்கு எப்படி ஊற்றுறேன்னு சொல்லிட்டு.
நான் கரெக்டாக தான் ஊற்றுவேன். நீ கீழே ஊற்றிடுவ சொல்லி சொல்லி பயமுறுத்தியே வந்துட்டு ஸோ அந்த மாதிரி பண்ணிடுவீங்க. பயம் கை நடுங்க வைக்கிற பயமுத்தி நீங்கள் நர்வஸ் ஆக்கிடுறீங்க என்ன. இப்போ கரெக்டாக வந்துச்சா? கீழே ஊற்றிடுவாங்கன்னு பயமுத்துறது. அவ்வளோதான். இப்போ கொஞ்சம் ப்ரெஸ் பண்ணோம்னா கரெக்டாக ஓகேவா? அப்படியே பயம் முத்துறீங்க வந்து.
ஸோ அவ்வளோதான், ஊற்றியாச்சு. பயம் பயம்னு இப்போ எப்படி
ம், வெரி குட்.
நான் கரெக்டாக தான் செஞ்சிட்ருப்பேன், நீ என்ன சும்மா சொல்லுவ, அதுக்கப்புறம் பயமுறுத்திடுவேன் நீங்கள். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு நம்ம சேர்க்க வேண்டியதெல்லாம் ஆயில் கொஞ்சம் கூட தான் இருக்கணும். ஏன்னா வந்து நம்ம இப்போ இதெல்லாம் வறுத்துட்டு அரைச்சி எடுக்க போகிறோம் மசாலா. ஸோ அதனால் சீரகம், மிளகு, உளுந்தம்பருப்பு, கடலப்பருப்பு அப்படியே எல்லாம் சேர்த்துக்கலாம். ஏன்னா இந்த ஸ்பூன் அவ்வளோ சீக்கிரத்தில் டக் டக்குன்னு எடுக்க முடியாது. ஃபாஸ்ட்டாக தான் நான் வந்து இது பண்ணுறேன். சின்ன சின்ன பவுலை வச்சுட்டிங்கன்னா அப்படியே அப்படியே சேர்த்துக்கலாம். அரிசி, சோம்பு, சீரகம், எள்ளு இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சேர்த்துட்டு வேர்க்கடலையும் சேர்த்துடலாம். ஆனியன் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்ச நேரம் கழித்து வந்து சேர்த்துக்கலாம். இது வந்து ஃபஸ்ட்டு லைட்டாக வந்து ரோஸ்ட் ஆகட்டும், அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம். இந்த ஸ்பூன் வந்து எந்தெந்தக்கெல்லாம் யூஸ் பண்ண முடியுமோ அது அதுக்கு தான் பண்ண முடியும் போல். இதை வறுத்து அரைக்க போகிறோம். ஸோ அதனால் பிரச்சனை இல்லை, ஆயில் கொஞ்சம் கூட தான் இருக்கணும். இப்போது இது வந்து மண் சட்டி கடாய், ஓகேங்களா? ரொம்ப ஹை ஃப்ளேம் பண்ண வேண்டாம். இது வந்து என்ன பண்ணுன்னா ஃபஸ்ட்டு ஹீட்டை வந்து எடுக்கிற வரைக்கும் பார்க்கும் மண் சட்டி. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நார்மல் ஹீட்லேயே நல்லா வந்து நம்மளுக்கு ரெடி ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ இப்போ கொஞ்சம் அடுப்பு வந்து ஹை ஃப்ளேம் பண்ணிக்கலாம். ஹை ஃப்ளேம் பண்ணிவிட்டு இதோடு சேர்த்து இந்த பூண்டை வந்து போட்டுக்கலாம். பூண்டு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் உரிச்சு கூட சேர்த்துக்கலாம். நான் வந்து இந்த ஃப்ளவர் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு, ஸோ அதனால் அந்த அரோமாக்காக நான் சேர்க்குறேன். சில டிஷ்ஷில் வந்து பூண்டை வந்து மேலே ஸ்கின் எடுக்காமல் வாஷ் பண்ணி வெயிலில் காய வச்சு வச்சுக்கோங்க. நான் அப்படி தான் வந்து கொஞ்சம் பூண்டை வச்சுருப்பேன், ஏன்னா சட்னிக்கெலாம் அரைக்கிறதுக்காக வைப்பேன். ஸோ இப்போது இது வத்த குழம்புல நிறைய டிஃப்ரெண்ட் டைப் ஆஃபில் வத்த குழம்பு இருக்குது. சுண்டக்காய் வத்த குழம்பு இருக்குது, அதுக்கப்புறம் கத்திரிக்காய் வடகம் வத்த குழம்பு எல்லாமே செய்யலாம்.
தினமும் ஒரு ஒரு வத்த குழம்பு போடு.
நீங்கள் சாப்பிடுவீங்களா?
சாப்பிடு, ஏன் சாப்பிடு?
ஹோட்டலில் மட்டும் வத்த குழம்பு இன்னொரு இன்னொரு கப் கிடைக்குமான்னு கேட்குறீங்க. வீட்டில் வச்சா மட்டும் அலர்ஜி ஆகிடுது. என்ன நியாயம் இது? இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது நல்லா வந்துட்டு இது வந்து சூடாக வந்து மண் வந்து பார்த்திங்கன்னா ஹீட் ஆகிடுச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா சிம்லேயே நம்ம வந்து வச்சு இது நல்லா வந்து இது பண்ணிக்கலாம். உளுத்தம்பருப்பு நம்ம வந்து கடலப்பருப்புலாம் ஓரளவு கலர் மாறினதுக்கப்புறம் வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்துட்டோம்னா உளுத்தம்பருப்பும் கடலப்பருப்பும் ப்ரௌன் கலர் வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். ஸோ அதனால தான் நான் எதுக்காக இந்த எண்ணெய் இவ்வளோ ஊற்றிருக்கிறேன்னா இதை நம்ம அரைக்க போகிறோம். ஸோ அதனால் இந்த எண்ணெய் சரியாக போயிடும். வத்த குழம்புக்கு எண்ணெய் மிதக்க மிதக்க இருக்கணும்.
ம்,
ஸோ அதுதான் வத்த குழம்பு.
அது என்ன குழம்புன்னு தான் சொல்லணும். வத்த குழம்பு ஏன் சொல்லணும்?
ம் நல்ல ஆன்சர் தான். அடுத்த வாட்டி வைக்கும்போது எண்ணெய் குழம்புன்னு சொல்கிறேன்.
இப்போ தானே சொல்லியிருக்கீங்க.
ம்.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து அந்த இது வந்து ஹீட் ஆயிடுச்சு. ஹீட் ஆகணும்னா இப்போ வந்து உளுத்தம்பருப்புடைய கலர் வந்து மாற ஆரம்பிக்கும். எண்ணெயில் போட்டதுனால கொஞ்சம் சீக்கிரமாக வந்து மாறாது, லைட்டாக வந்து தான் மாறும். இதே ட்ரை ரோஸ்ட்னா டக்குன்னு வந்து மாறிடும். ட்ரை ரோஸ்ட்டாக வந்து பண்ணுறோன்னா பவுட்ரு அதை நம்ம ரொம்ப நாளைக்கு கூட வச்சு யூஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரிட்ஜில். ஆனால் இந்த மாதிரி மசாலா வந்து பார்த்திங்கன்னா ஒன் டேக்கு மட்டும்தான். ஸோ பேஸ்ட்டாக இது பண்ணி கூட டீப் ஃப்ரிட்ஜில் போட்டு வச்சுக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து அந்த கலர் மாறல, இன்னும் மாறிச்சுன்னா தான் கொஞ்சம் சேஞ்ச் வந்து பண்ணணும். அந்த இது வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக வந்து மாற ஆரம்பிக்கும். உளுத்தம்பருப்பும் கடலப்பருப்புடைய கலர் வந்து மாறணும். ஸோ எண்ணெயில் இருக்கிறதுனால நம்மளுக்கு அப்படி தெரியும். இங்கே பாருங்கள், இப்போ தான் வந்து நம்மளுக்கு வந்து அந்த ப்ரௌனிஷாக வர்றதுக்கு ஆரம்பிச்சிருக்குது. சிம் பண்ணிடணும். ஹைவில் வச்சாதான் நம்ம வந்து ஒவ்வொரு இன்க்ரண்டாக வந்து சேர்க்கணும். சிம்மில் வச்சுட்டு நம்ம எல்லா இன்க்ரண்ட் இது வந்து அரைக்கிறதுனால நம்ம அப்படியே சேர்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. எதுக்காக இப்போ வெயிட் பண்ணுறோம்னா நம்ம அந்த ப்ரௌன் கலரில் உளுத்தம் பருப்பும் கடலப்பருப்பும் மாறணும். ஸோ அதனால தான். இப்போ பாருங்கள், உளுத்தம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. லைட்டாக வந்து தான் போதும். ஏ ரொம்ப வந்து ஃபுல்லாகிடுச்சுன்னா நம்ம வெங்காயம்லாம் வதக்கிறதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா கருப்பாயிடும். ஸோ அதனால் இந்த டைமில் நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். இதெல்லாம் வந்து காலையிலே ரெடி பண்ணி வச்சிட்டேன். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா சமையல் பண்ணுறதுக்கான மெயின் செட்டு இல்லை, என்னென்னு தெரியல, சமையல் பண்ணலாமா வேண்டாமான்னு நினச்சிட்டு இருந்தேன். மிளகு ஒன்று உருண்டு ஓடுது. இப்போது இது வந்து கிராமத்து சமையல். ஸோ இந்த டைமில் காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கிறேன். காஷ்மீரி மிளகாய், வத்த மிளகாய் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ ஹை ஃப்ளேம் பண்ணியிருக்கேன். ஹை ஃப்ளேம் பண்ணிவிட்டு இந்த குழம்புக்கு தேவையான அளவுக்கு கல் உப்பு வந்து சேர்த்துக்கலாம். இது கம்ப்ளீட்டாக ஆறணும். ஸோ கல் உப்பு வந்து சேர்த்தாச்சு.
வத்த குழம்பு இப்படி தான் செய்வாங்களா?
ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஸ்டைலில் செய்வாங்க. இது வந்து நல்லா பக்காவாக கிராமத்து ஸ்டைலு. ஸோ இதில் தக்காளி கொஞ்சம் ஒன்று இல்லை ரெண்டு தக்காளி, மீடியம் தக்காளி சேர்த்துட்டு நம்ம வந்து இஞ்சி வைக்கிறவங்க இஞ்சி வைப்பாங்க.
ம்.
ஆனால் நம்ம இதில் இஞ்சிலாம் வந்து வத்த குழம்பு வைக்க வேண்டாம். அது வந்து பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயத்தில் தான் ஆக்சுவலாக வந்து இந்த இந்த வத்த குழம்பு வந்து செய்வாங்க. சரிங்களா? நம்மக்கிட்ட சின்ன வெங்காயம், சாம்பார் வெங்காயம், சின்ன வெங்காயம்னு சொல்லலாம்.
சாம்பார் வெங்காயம். ம்.
ஸோ அந்த சின்ன வெங்காயம் முடிஞ்சது. அது முடிஞ்சது வாங்கிட்டு வரல இன்னும். நான் வந்து ஒரு டூ மந்த்தாக அது சின்ன வெங்காயம் வாங்கலை, டிமார்ட்டில் தான் வாங்குவேன்.
வெங்காயத்தாள்
ஸ்ப்ரிங் ஆனியன்லாம் கிடையாது, அதுக்குன்னு சாம்பார் வெங்காயம் இருக்கு இல்லையா, அது டேஸ்ட்டு அல் கொஞ்சம் இது பண்ணும்.
ம். ம். இன்க்ரீஸ் பண்ணும்.
எக்ஸ்ட்ரா டேஸ்ட்டை கொடுக்கும். அதனால் அந்த மாதிரி நம்ம செய்யலாம். நான் இந்த வெங்காயத்தை செய்கிறத அந்த வெங்காயம் தான் மெயினு. ஸோ வந்து பார்த்திங்கன்னா இது வந்து நல்லா உரல்லையோ அம்மிலையோ நல்லா அரைச்சிட்டு அப்போ வைக்கும்போது தான் பக்காவாக கிராமத்து ஸ்டைலில் நம்மளுக்கு வத்த குழம்பு ரெடி ஆகும். ஸோ இப்போது இதில் வந்து பார்த்திங்கன்னா தனியா கொரியாண்டர் இருக்கு இல்லையா, ஸோ அந்த இது வந்து சீட்ஸை வந்து சேர்த்துக்கலாம். தனியாவைய அந்த விதைகளை வந்து ஒரு ரெண்டு ஸ்பூனோ ஒரு ஸ்பூனோ காரம். இப்போ நம்ம மிளகா வந்து ஒரு ரெண்டு பங்கு எடுத்துருக்கோம்னா தனியா ஒரு சைடு எடுத்துக்கணும். ரெண்டு ஸ்பூன் மிளகானா ஒரு ஸ்பூன் தனியா எடுத்துக்கணும். நாம் வந்து தனியா வந்து பவுடர் அது வந்து ஆட் பண்ண போகிறேன் ஒரே ஒரு அரை ஸ்பூனுக்காக. அதாவது கொஞ்சம் குறை குறைன்னு உடச்சி வச்சுருக்கேன் தனியாவை நான் வந்து பார்த்தீங்கன்னா. ஸோ இது நல்லா வந்துட்டு வதக்கு வதக்குன்னு வதக்கி எடுத்துக்கலாம். நல்லா வதங்கட்டும் இது. ஆனால் இந்த மெயின் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டிஷ்ஷு ரொம்ப ரொம்ப ஈஸி, ரொம்ப சிம்பிள். ஆனால் மெயின் வந்து நம்மளுக்கு குக்கிங் வேலை எது ஆகுதுன்னா இது நல்லா குக் ஆகணும். ஸோ இது நல்லா வதக்கி அதுக்கப்புறம் ஆற வச்சு நம்ம அப்புறம் அரைச்சிட்டு பேஸ்ட்டாக நம்ம ரெடி பண்ணிட்டோம்னா சூப்பராக இருக்கும். வேர்க்கடலை வந்து ஆப்ஷன் தான். நான் எதுக்காக சேர்த்துக்கிறேன்னா ஒரு திக்னஸ் பேஸ்ட் நம்மளுக்கு கொடுக்கும். ஸோ அதனால திக்னஸ் அந்த கிரேவி கொடுக்கும். இது டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஆந்திரா ஸ்டைலில் மாதிரி வச்சுருக்கோம். இதிலே கேரளா ஸ்டைலில் வேணும்னா வேர்க்கடலை ஸ்கிப் பண்ணிவிட்டு கோகோனட்டை வந்து நீங்கள் துருவல் இருக்கு இல்லையா, கோகோனட்டோடைய துருவல், ஸோ அதை ஒரு ரெண்டு டீஸ்பூன் டேபிள் டீஸ்பூனில் ஒரு ரெண்டு டீஸ்பூன் இல்லை ஒரு மூணு டீஸ்பூன் ஆட் பண்ணிங்க. எந்த அளவுக்கு கிரேவி நீங்கள் வைக்கிறீங்களோ ஸோ அந்த அளவுக்கு வந்து நீங்கள் இதை சேர்த்துங்க. நான் வந்து அரை கிலோ வெண்டைக்காய் எடுத்திருக்கேன், ஆஃப் கேஜி. ஸோ ஒரு கிலோவுக்கு எவ்வளோ மெஷர்மெண்ட்டு, மெஷர்மெண்ட்டை விட மெயினாக வந்து நீங்கள் வீட்டில் யார் அவ்வளோ நல்லா சாப்பிடுவாங்க விரும்பி அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஒரு கப்புக்கு நீ ரெண்டு ரெண்டு கப்பு எக்ஸ்ட்ரா ரைஸ் சாப்பிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி சாப்பிட்ற அவங்கள பர்சனாக இருந்தீங்கன்னா கிரேவி வந்து கொஞ்சம் கூட தான் வச்சுக்கணும். ஸோ இது வந்து நம்ம ஒரு செட்டிநாடு ஸ்டைல்லையும் ஆந்திரா ஸ்டைல்லையும் நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி வைக்கிறோம். ஏன்னா செட்டிநாடில் நல்ல பைசஸ் இருக்கும். ஸோ ஆந்திராவில் வந்து பார்த்தீங்கன்னா பீனட்டு பீனட்டு கம்பல்சரி சிக்கன் மட்டனில் கூட ஆட் பண்ணுவாங்க. எல்லா சிக்கன் மட்டன்லையும் ஆட் பண்ண மாட்டாங்க. ஆந்திராவுக்குன்னே பேர் போனது வேர்க்கடலை, குண்டூர் காஞ்ச மிளகாய், குண்டூர் மிளகாய், ரெட் மிளகாய். ஸோ அந்த மாதிரி இது நல்லா வந்து இப்படி வதக்கி கொண்டு வரணும். ஆனால் மெயினாக வந்து கருகு விட்டுறக்கூடாது. இதில் மிளகு நம்ம போட்டிருக்கிறதெல்லாம் இன்க்ரெண்டெல்லாம் ரொம்ப குட்டி குட்டி இன்க்ரெண்ட் போட்டிருக்கோம். சீரகம், சோம்பு, பச்சரிசி இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சின்ன சின்ன இன்க்ரெண்டு. ஸோ அந்த சைஸ் சின்னது. ஸோ அதனால் அதெல்லாம் கரெக்டாக பர்ஃபெக்டாக இது வந்து நம்ம கரெக்டாக அந்த பர்ஃபெக்ட் கண்டிஷன் கொண்டு வரணும். அதாவது கருகி போகாமல் அது கரெக்டாக நம்மளுக்கு வந்து அதே நேரத்தில் நல்லா குக்காக இருக்கணும். ஸோ மெயின் அதுதான் தேவை. நான் இப்போ ஹை ஃப்ளேம் வச்சுட்டுக்கிறேன். ஹை ஃப்ளேம் வச்சுட்டு நம்ம வந்து இப்போது வதக்கல் கொடுத்துட்ருக்கோம். இப்போ வந்து சிம் பண்ணிடலாம். சிம் பண்ணிவிட்டு இப்போ வந்து சிம்லேயே நம்ம ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நம்மளுக்கு கரெக்டாக வந்து வெங்காயம் ஓரளவுக்கு வதங்க ஆரம்பிச்சிருச்சு. ரொம்ப வந்து ப்ரௌனிஷாக ட்ரையாக வேண்டாம். ஏன்னா அந்த வெங்காயத்தோடைய ஈரம் இருக்கணும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அந்த ஈரத்தன்மை இருக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு கரெக்டாக வந்து இந்த டிஷ்ஷோடைய சூப்பராக இருக்கும். சுட சுட பச்சரிசி ரைஸோ இல்லை நம்ம புழுங்கலரிசி ரைஸோ, ஸோ அந்த வந்து பார்த்தீங்கன்னா பாயில் ரைஸ்ன்னு இருக்கும். பாயில் பண்ணாத ரைஸ், அதான் பச்சரிசி வந்து பாயில் பண்ணாதது. ஸோ அந்த ரைஸ் இதை நம்ம குக் பண்ணிவிட்டு அது மேலே நம்ம வந்து இந்த மாதிரி வத்த குழம்பு, தொட்டுக்க ஒரு மாங்காய் ஊறுகாய், ஒரு கப்பு மோரோ தயிரோ. So lunch finish. இதை விட ஒரு லஞ்ச் வேணுமான்னு கேட்டால் என்ன கேட்டால் என்ன அதுவே போதும் சொல்லுவேன். ஸோ அதுவே ஒரு சொர்க்கமாக இருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா சாப்பிடும்போது. ஸோ அந்த அளவுக்கு ஒரு அல்டிமேட்டு கொடுக்கும். இப்போ வந்து வதங்கிடுச்சு. அடுப்பு வந்து ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு கம்ப்ளீட்டாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த பிளேட்டுக்கு வந்து மாற்றிடலாம். மாற்றிட்டு அதுக்கப்புறம் பார்க்கலாம் வாங்க. இது ஆறட்டும். மாற்றினா தான் நம்மளுக்கு இது வந்து ஆறணும். அதுக்குள்ளே வெண்டைக்காயை போட்டு நம்ம வந்து லேடிஸ் ஃபிங்கரை போட்டு நல்லா ஆயில் ஃப்ரை பண்ணணும். ஸோ அதுக்கப்புறம் நம்ம புளி தண்ணி வச்சுருக்கிறோம் இல்லையா, அதையும் சேர்க்கணும். வாய்ஸ் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்தால் அட்ஜஸ்ட் பண்ணிக்கங்க. எனக்கு வந்து த்ரோட் பெயின் இருக்குது. ஸோ அதனால் கொஞ்சம் டிஃப்ரெண்ட். ஏன்னா எனக்கு ஒரு ஒன் வீக் வந்து பேசவே முடியல, வாய்ஸ் அந்த மாதிரி இருந்துச்சு. நான் சொன்னேன் இல்லைங்களா, உளுத்தம்பருப்பு கருகலை, கடலப்பருப்பு கருகலை. ஸோ வந்து கருப்பாகக்கூடாது. இப்போ நம்ம இதிலே வச்சுட்டோம்னா நான்ஸ்டிக் ஃபேன் இருந்தால் பரவாயில்ல. இந்த மண் சட்டினா திரும்ப பண்ணோம். இது உள்ளே இப்போ நம்ம ஒரு டைம் அடுப்பு ஆன் பண்ணி வச்சிட்டோம்னா ஒரு டூ ஹவர்ஸ்க்கு த்ரீ ஹவர்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா கம்பல்சரி இதில் ஹீட் இருக்கும். எப்படி த்ரீ ஹவர்ஸ்க்கு இருக்கும் நம்ம நினைக்கிறோம், சரிங்களா? ஹாட் பாக்ஸில் வந்து இயற்கையான முறையில் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ வந்து இந்த மண் சட்டி உருவாக்குறாங்க. இதில் வந்து ஒரு கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ ஹவர்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து இதில் ஹீட்னஸ் ஹீட் இருக்குது. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆயில் கொஞ்சம் சேர்த்துருக்கிறேன். இப்போ வெண்டைக்காய் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். பொடி பண்ணி நல்லா பொடிசா, ரொம்ப பொடிசா இல்லை, மீடியமாக வந்துட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கேன். ஏன்னா இப்போ வீடியோ வந்து எடுக்க முடியல, இந்த ஹீட்டாக இருந்ததுனால என்ன ஆகுதுன்னா வீடியோ வந்து ஆன் ஆக மாட்டேங்குது, ஸ்டாப் ஆகிடுது. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கேமரா இருந்துச்சு. ஸோ இப்போ நம்ம கேமராவில் எடுக்கல, மொபைல் எடுத்து இன்னொரு மொபைலுக்கு வந்து அனுப்பிச்சி அதுக்கப்புறம் தான் வீடியோ நான் வந்து அப்டேட் பண்ணுறோம். ஸோ அது என்ன ரீசனு என்ன ப்ராப்ளம்ன்றதை நான் அது வந்து பார்த்தீங்கன்னா யூடியூப் பற்றி தனியாக ஒரு வீடியோ உங்களுக்கு வந்து போஸ்ட் பண்ணுறேன். ஸோ அதில் நீங்கள் வந்து பாருங்கள். அதுக்கு முன்னாடி கேமராலாம் இருந்துச்சு, கெனான் கேமரா வச்சுட்டு இருந்தோம். ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா யூடியூப் சேனல் வேறு இருந்தது நம்மளுது. நம்ம ஒரு ஃபைவ் இயர்ஸாக வந்து யூடியூப் சேனல் வந்து ரன் பண்ணிட்டு வந்தோம். ஸோ அது எதனால் என்ன ப்ராப்ளம்ன்றதை நான் நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேன். சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே க்ரீனாக இருக்கு இல்லையா, அந்த வெண்டைக்காய்லாம் க்ரீனாக இருக்கு இல்லையா. ஸோ இந்த க்ரீனெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இல்லாமல் அங்கங்கே கருப்பு கருப்பாக ஷேடோ மாதிரி வந்துடும். ஸோ வந்து கல்லுப்பு வந்து பார்த்தீங்கன்னா ஆயிலில் வந்து போடும்போது அதுலேருந்து ஒரு ஜெல் ஃபார்ம் மாதிரி ஆகும். வெறும் ஆயிலில் நீங்கள் கல்லுப்பு போட்டு பாருங்கள், நல்லா பிளாக் ஆகி நம்ம அந்த தார் ரோடு போடுவாங்க பாருங்கள், அந்த மாதிரி ஒரு நம்மளுக்கு வரும். ஸோ அதனால தான் நான் எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா வெண்டைக்காய் போடும்போது கல்லுப்பு போட்டு வதக்கக்கூடாது. ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இதில் சீரகம்லாம் கொஞ்சம் அங்கங்கே இருக்கும். ஸோ அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. கரெக்டாக நம்மளுக்கு இந்த வெண்டைக்காய் வதக்கி வரட்டும், நல்லா சுருண்டு வரணும். அந்த வெண்டைக்காய் வதக்கி வந்ததுக்கப்புறம் பார்க்கலாம். இதை வந்து ஃபேனில் வந்து எடுத்துன்னு போயிட்டு ஆற வச்சுட்டு வந்துடலாம். ஃபேனில் ஆற வச்சுட்டு அரைக்கிறத பார்க்கலாம் வாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரம் வந்து நல்லா இதை வதங்கிட்டேன். வதங்க வதங்க நல்லா வதங்குச்சு. இதில் என்ன ஒரு விஷயம்னா ஜெல் ஃபார்ம் ஆகும் வெண்டைக்காயில் வந்து பார்த்தீங்கன்னா எப்பவும் அது வந்து ஒரு வழவழப்பு தன்மை தான், ஒரு ஜெல் மாதிரி ஃபார்ம் ஆகும்.
ம். ம்.
ஸோ நம்ம வந்து ஆயிலே வந்து இங்கே அடுப்பு கொஞ்சம் சுடுது, ஏன்னா கொஞ்சம் லைட்டாக இதுவாக இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஜெல் ஃபார்ம் ஆகும்.
ம்.
அந்த ஜெல் வந்து நம்மளுக்கு வராது இருக்கிறதுக்கு தான் இந்த கல் உப்பெல்லாம் போட்டு நல்லா வந்து அது செய்வாங்க. அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா கருப்பு கருப்பாக வந்துடும் நம்மளுக்கு. அந்த பிளாக்ல ஷேடோ போட்ட மாதிரி இந்த முழு வெண்டைக்காயில் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இருக்காது பார்க்கறதுக்கு. ஸோ இது வந்து ஓவராக வதங்கக்கூடாது, இந்த அளவுக்கு வதங்கணும். ஸோ ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து வதக்க வேண்டாம். ஏன்னா புளி நம்ம அந்த புளி வந்து பார்த்தீங்கன்னா மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸில், பெரிய நெல்லிக்கான்ற ஒரு மீடியம் மீடியம் கொய்யாக்காய் பழம் இருக்கு இல்லையா, ஸோ அந்த மாதிரி சைஸில் புளியை கரைச்சி நல்லா திக் பேஸ்ட்டாக வச்சுருக்கேன். ஸோ இப்போ இது வந்து அப்படியே சேர்த்துக்கலாம். பார்த்துருந்தோம், ஏன்னா எக்ஸ்ட்ரா அடியில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இந்த மாதிரி வந்து லைட்டாக அந்த டஸ்ட்லாம் இருக்கும். ஸோ அதை இப்போ எடுத்துட்டு இதை வந்து பார்த்தீங்கன்னா இந்த புளி தண்ணியில் கொதிக்கிறதுக்கு முன்னாடி நல்லா கொஞ்சம் அந்த புளியை வந்து அப்செட் பண்ணிக்கும். ஸோ அதுக்கப்புறம் நம்ம இப்போ அரைச்சி அந்த மசாலாவை அரைச்சிக்கலாம். அரைச்சிட்டு நம்ம அப்படியே வந்து சேர்த்துக்கலாம். ஸோ இது ரொம்ப ஈஸி தான். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா எதனால் அந்த வழவழப்பு தன்மை ஜல் மாதிரி வராதுன்னா ஆயிலில் வதக்குங்க. கொஞ்சம் ஆயில் தூக்கலாக இருந்தால் கூட பரவாயில்ல. நம்ம கம்பல்சரி இந்த மாதிரி வத்த குழம்பு சாப்பிட்றோம் அப்படின்னாவே கொஞ்சம் ஆயில் கூட இருக்கணும். அந்த ஆயிலே வந்து வெண்டைக்காய் வந்து நல்லா ரோஸ்ட் பண்ணும்போது அப்போ வந்து நம்மளுக்கு அதுலேருந்து வழவழப்பு வராது. மெயினாக மண் சட்டியில் செய்யும்போது பார்த்தீங்கன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ நம்ம ஹீட்டை வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஹீட்டு எவ்வளோ ரிலீஸ் ஆகுதோ அவ்வளோ வாட்டர் இதுலேருந்து அப்செட் பண்ணும். ஸோ மண் சட்டி வந்து பார்த்தீங்கன்னா வாட்டர் அப்செட் பண்ணும். அதில் மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஜெல் டைப்லாம் இருக்குது இல்லையா, அதெல்லாம் வந்து வரவிடாமல் கண்ட்ரோல் பண்ணும். மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா ஆயிலே நம்ம வந்து இதை வதக்கும் போது நம்மளுக்கு அந்த ஜெல் மாதிரி ஃபார்ம் ஆகாது. சாப்பிடும் போது வேணும்னா நம்மளுக்கு கரெக்டாக அது வந்து நல்லாயிருக்கும், ஒரு திக்னஸாக கிரேவியாக இருக்கும். ஸோ கிராமத்து ஸ்டைலில் நம்ம வத்த குழம்பு வச்சுட்ருக்கோம். ஸோ பாட்டிங்கெல்லாம் நம்ம பாட்டிங்க முன்னோர்கள்லாம் வைப்பாங்க இந்த மாதிரி தான். ஸோ அந்த மாதிரி இந்த குழம்பு வந்து ரெடி ஆகிட்டு இருக்குது. அந்த மசாலா பேஸ்ட் வந்து அரைச்சிட்டு வந்துடலாம், வாங்க பார்ப்போம். தனியா வந்து பார்த்தீங்கன்னா கொர கொரன்னு அரைச்சி வச்சுருக்கேன். ஒரே ஒரு ஸ்பூன் தான் சேர்த்துக்கிறேன். ஏன்னா நம்மளுக்கு எந்த அளவுக்கு காரம் வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த மிக்ஸை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த காஞ்ச மிளகாய் சேர்த்துருவோம். இப்போ சேர்த்துட்டு நம்ம இதை வந்து நல்லா அரைச்சிட்டு வந்துட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி அரைச்சிக்கலாம். பேஸ்ட் மாதிரி அரைக்கணும், கொர கொரன்னு பவுடரெல்லாம் அரைக்கக்கூடாது. பேஸ்ட் மாதிரி நம்ம நல்லா இதை அரைச்சி எடுத்துட்டு பார்க்கலாம் வாங்க. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அந்த அரைச்ச பைன் பேஸ்ட்டை இதில் வந்து சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு நம்ம ஒரு கரண்டி வச்சு நம்ம ஸ்பூனை வச்சு நம்ம இதை அப்படியே எடுத்துட்டு லைட்டாக தண்ணி இதில் வாஷ் பண்ணிட்டு சேர்த்துக்கலாம். தள்ளி நிதியாக வந்துடுங்க கம்ப்ளீட்டாக. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா கூடவே தண்ணி நான் சேர்த்துருக்கேன். ஏன்னா இந்த மசாலாவுடைய அந்த வாட்டரில் அப்படியே அலசி சேர்த்துக்கலாம். ஏன்னா அவ்வளோ வேஸ்டேஜாக போயிடும். ஸோ இப்போ இதை நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணிக்கலாம். வத்த குழம்புல வந்து பார்த்திங்கன்னா மெயினாக வந்து தேங்காய் சேர்க்கறது வேறு மாதிரி இருக்கும். ஆனால் நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த புளி சேர்த்தது சில பேருக்கு வந்து வெண்டைக்காய் வத்த குழம்புலாம் வந்து அவ்வளோ விரும்பி சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. இப்போ இது நல்லா வந்து கொதிக்கணும். நம்ம ஆல்ரெடி இந்த மசாலாவை பாதி குக் பண்ணிக்காத ஒரு சிக்ஸ்டி ஃபைவ் பர்சன்ட்டுக்கு மேலே குக் பண்ணியிருக்கோம். இன்னும் தேர்ட்டி ஃபைவ் பர்சன்ட் வந்து இந்த வந்து பார்த்தீங்கன்னா வெண்டைக்காயோட மிக்ஸ் ஆகி குக் ஆகணும். ஸோ ஹண்ட்ரட் பர்சன்ட் குக் ஆனதுக்கப்புறம் நம்ம வந்து பார்த்துக்கலாம். பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷம் வரைக்கும் நல்லா வந்து வேணும்னா கொஞ்சம் திக்னஸ் கிரேவியை கூட வச்சுக்கோங்க. இல்லைன்னா நல்லா சுக்காவாக கூட நல்லா வந்து ரொம்ப தயிர் மாதிரி அந்த மாதிரி வரும். ஸோ நம்ம வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து ஒரு மீடியமான கிரேவி பதத்தில் வந்து பார்க்கலாம். இது நல்லா கொதிக்கட்டும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன். ஒன்றும் இல்லை, ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷம் வரைக்கும் நல்லா கொதிக்க வச்சா போதும். ஸோ நல்லா இது கொதிச்சிச்சு. ஸோ இப்போ வந்து பாருங்கள், அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு இருக்கேன். தன்னால் வந்து கொதிக்க ஆரம்பிக்கும். அதுதான் மண் சட்டியோடைய மகிமை. ஸோ இதுதான் ஸ்பெஷல் இதோடைய ம பார்த்தீங்கன்னா. ஸோ இப்போ வந்து ரெடி ஆயிடுச்சு.
ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிட்ற மாதிரி இருக்குது டேஸ்ட்டு தான் சூப்பராக இருக்குது.
டேஸ்ட் எப்படி இருந்துச்சு? இது வந்து பார்த்தீங்கன்னா ரைஸ்க்கு மட்டும் இல்லை, சப்பாத்தி, தோசை, பரோட்டா இந்த மாதிரி மெத்தடில் செஞ்சு பாருங்கள், அடிச்சிக்க முடியாது. இந்த வத்த குழம்பு வந்து பார்த்தீங்கன்னா கிராமத்து ஸ்டைல் மண் சட்டி வெண்டைக்காய் வத்த குழம்பு செம டேஸ்ட்டாக இருக்கும்.
ஆஃப் பண்ணிட்டு பிறகு கூட பாரு கொதிக்குது.
ஆமாம், அப்படியே பாருங்க சார், ஒரு நாள் கொதிச்சுட்டு இருக்குது. ஸோ இந்த மாதிரி நீங்களும் வச்சு வீட்டில் சர்வ் பண்ணி பாருங்கள். ஸோ இதுக்கு வந்து நம்மளுக்கு பக்கோடா சாப்பிட்லாம், வந்து நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மாங்காய் ஊறுகாய் வச்சு சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து மாங்காய் ஊறுகாய் தொக்கு செஞ்சேன் இல்லையா? ஸோ இங்கே பாருங்கள், தொக்கு வந்து இந்த இந்த கண்டெய்னரில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆஃப் வந்துருக்கு, ஆஃப் கூட கொஞ்சம் கூட வந்துருக்குது. இதில் கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா ஊருக்கு எடுத்துகிட்டு போயிடுவேன், பாதி வந்து எங்களுக்கு வைப்பேன். ஸோ வந்து நான் எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த மாதிரி சாப்பிட்றதுக்கு. ஸோ இந்த மாங்காய் இந்த மாங்காய் வந்து பாருங்கள், இது வந்து அல்டிமேட்டு. என் ஹஸ்பண்ட்க்கு வந்து இதான் ரொம்ப பிடிச்சிருக்குதான். இது வந்து ஆந்திரா பிக்கல், மேங்கோ பிக்கல், செம்மையாக இருக்கும் டேஸ்ட்டு. செம செவ செவ செவன்னு இருக்கு பாருங்க. நம்ம வீட்டிலே காஷ்மீர் மிளகா பொடி அரைச்சி போட்டிருக்கோம். ஸோ இந்த வீடியோவும் வரும், நீங்கள் வந்து பாருங்கள். டேஸ்ட்டு வந்து அல்டிமேட்டாக இருக்குது வந்து சாப்பிட்றதுக்கு. ஆனால் நல்லா காரசாரமாக இருந்தது. எனக்கு ஃபீவராக இருந்துச்சா, இந்த மாதிரி சாப்பிட்டேன், சூப்பராக இருந்தது. லஞ்சுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபீவர் டைமில் சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். மழை வருது இல்லையா, மழை டைமில் அந்த சீசன்லலாம் நம்மளுக்கு இந்த மாதிரி சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும். டேஸ்ட் எப்படி இருந்துச்சா?
அருமையாக இருந்துச்சு.
ம் ஸோ இப்போ வந்து இது சட்டியிலே தான் வச்சுடுவேன், இது இப்படியே தான் இருக்கணும். நல்லா ஆறிடுச்சு. இதுக்கு வந்து ஒரு கிளாத் போட்டு நல்லா அப்படியே டைட் பண்ணி கட்டி வச்சிடலாம். ஸோ நீங்களும் இந்த வெண்டைக்காய் குழம்பு இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு நல்லா கொதிக்கும். இது நல்லா சூப்பராக இன்னும் வந்து ஹீட்டாக தான் இருக்குது. இந்த மாதிரி திக்னஸ் இருக்கணும். பார்த்தீங்கன்னா இவ்வளோ திக்னஸ் வரணும். ஸோ இதில் வந்து புளி சேர்த்த மாதிரி தெரியாது. ஸோ அந்த மாதிரி இந்த கிரேவி வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்குது. நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கன் வந்து கிளிக் பண்ணுங்கள். மறக்காமல் சேனல் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you.